வணக்கம். இன்றைக்கு பாலமுருகன் ஐ.ஆர்.எஸ். அவர்கள் ஒரு மிகப்பெரிய புத்தகத்தை நமக்கு அறிமுகப்படுத்துவதற்காக கையில் எடுத்து வந்திருப்பதை கவனித்தேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அது என்ன புஸ்தகம்? புஸ்தகமே மிகவும் தடிமனாக இருப்பதை கவனித்தேன்.
இது சமீபத்தில் சென்ற ஆண்டு வெளிவந்த ஒரு புத்தகம்.
சரிங்க.
இந்த புத்தகம் 480 பக்கங்கள்.
சரி.
ஆனால் 300 பக்கங்கள் தான் புத்தகம்.
ஓ
180 பக்கங்கள் அந்த புத்தகத்தை எழுதுவதற்கான நூல் பட்டியல்.
ஓ பிற சேர்க்கை.
மிகவும் ஆராய்ச்சி செய்து எழுதப்பட்ட ஒரு நூல். இந்த நூலோட சிறப்பம்சமே அதான். இந்த நூல் thegoldenroad எனக்கு மிகவும் பிடித்த கடந்த ஆண்டு வெளிவந்த ஒரு வரலாற்று நூல். இந்த நூலை எழுதியவர் வில்லியம் டேல் ரிம்பிள்னு ஒருத்தவர். இந்த வில்லியம் டேல் ரிம்பிள் முகலாய அரசர்களை பற்றியும் அரசிகளை பற்றியும் முகலாய பேரரசை பற்றியும் கிழக்கிந்திய கம்பெனி குறித்தும் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் நடத்திய ஆட்சியை பற்றியும் பிரிட்டிஷார்களின் ஆட்சியை பற்றியும் விளக்கமாக ஆராய்ச்சி செய்து எழுதியவர்.
அந்த முகல்ஸ்ல இருந்து ஆங்கிலேயர்கள் வரைக்குமான அந்த
நவீன இந்தியாவை பற்றி மட்டும் ஆராய்ச்சி செய்து எழுதி கொண்டிருந்த williamdalaymple golden road என்ற தலைப்பில் பழங்கால இந்தியாவை பற்றி எழுதப்பட்ட ஒரு ஆராய்ச்சி நூல். ஆனால் ஆராய்ச்சியாளர்களை குறிவைக்காமல் பொதுமக்களை குறிவைத்து எழுதப்பட்ட ஒரு வரலாற்று நூல். மிக சிறப்பாக எழுதப்பட்ட நூல். இந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். 300 பக்கங்களையும் படித்து முடிச்சுட்டு தான் நான் வச்சேன். அவ்வளோ அருமையான எழுத்து, பக்கம் பக்கமாக பொருளுது, அவ்வளோ நல்ல எளிமையான முறையில் கொண்டு போகிறாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் இயல்பாகவே வில்லியம் டேல்ரிம்பிள் ஒரு நல்ல வரலாற்று ஆசிரியர். அவர் ஒரு மிக சிறந்த கதை சொல்லி, ஸ்டோரி டெல்லர். இந்த புத்தகத்திலையும் அவருடைய புகழுக்கேற்ற மாதிரியே அவர் ரொம்ப அருமையாக அந்த புத்தகத்தை எழுதி கொண்டு போயிருக்காரு. இந்த கோல்டன் ரோடு அப்படிங்கிறத பற்றி இதனுடைய tagline how ancient India transformed the world அப்படிங்கிறது தான் அவர் எழுதியிருக்காரு. இது சரியான காலத்தில் எழுதப்பட்ட மிக சிறந்த வரலாற்று நூல்னு சொல்லுவேன். இந்த நூலில் வந்து அவர்
ஏறக்குறைய அவரோட காஸ்டியூமும் நீங்கள் போட்டிருக்க மாதிரி தான் இருக்கும். அவர் பெரும்பாலும் ஆமாம், அவர் இப்படி தான் இருப்பார்.
கிட்டத்தட்ட அவர் எப்பயுமே அப்படி தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பார். அவருடைய ஆராய்ச்சியை கிமு 300ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்து கிபி 1200 வரைக்கும் இருக்கிற இந்தியாவை, 1500 ஆண்டு கால இந்தியா உலக அளவில் எப்படி இந்தியாவுடைய தாக்கம் இருந்தது அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்கார்.
ஒரு 1500 வருஷம்
இது சாதாரண பெருமைக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அல்ல. நெஞ்சை நிமிர்த்தி நாங்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்லாம் பழம்பெருமை பேசுகிற வரலாற்று நூல் இல்லை. இந்த வரலாற்று நூல் எனக்கு மிக பிடிச்ச ஒரு நூலாக இருந்ததுக்கு ஒரு காரணம், 1954 AL Basham அப்படிங்கிற ஒரு ஆஸ்திரேலிய வரலாற்று ஆசிரியர் the wonder that was India அப்படின்னு பழங்கால இந்தியாவை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். நாங்கள் சிவில் சர்வீஸுக்கெல்லாம் அந்த புக்கு படித்தோம் அந்த காலத்தில். அது ஒரு நல்ல அழகான வரலாற்று புத்தகம், பல்வேறு சான்றுகளை வச்சு எழுதப்பட்ட சரியான புத்தகம். கிட்டத்தட்ட 60-70 ஆண்டுகள் கழித்து அதே காலகட்டத்தை பற்றி அதை எழுதுவதற்கு தகுதி வாய்ந்த ஒரு வரலாற்று ஆசிரியர் பொதுமக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு வரலாற்று நூல் இது. இது ஸ்காலர்களுக்காக அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் அவர் வரலாற்று அறிஞர்களையும் மனதில் வச்சு எழுதுனதால தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த புத்தகத்தில் 3/3 பகுதி அவருடைய ஆராய்ச்சிக்கு உதவிய நூல்களை பற்றிய பட்டியல். அப்போ இதை படிச்சுட்டு அவர் சொல்கிற விஷயங்களை பற்றி மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வேறு வேறு புத்தகங்களை நோக்கி போகிறதுக்காக எல்லா விதமான குறிப்புகளையும் அந்த புத்தகத்தில் அவர் விட்டு சென்றிருக்காரு. அந்த வகையில் எனக்கு இந்த புத்தகம் படிக்கிறதுக்கு ஒரு அழகான வரலாற்று புத்தகம். பழங்கால கதைகளை படிக்கிற மாதிரி எழுதியிருக்காரு, ஆனால் கதை இல்லை, வரலாறு.
வரலாறு.
அந்த வகையில் இது ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அவர் சொல்ல வர்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் இண்டோஸ்பியர் அப்படின்னு ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறார் இந்த புத்தகத்தில். இண்டோஸ்பியர்னா அந்த காலகட்டத்தில் இந்தியா உலகத்தில் தெரிந்த உலக பகுதிகளில் எப்படியெல்லாம் இந்தியாவுடைய தாக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி அவர் இதில் விளக்கமாக சொல்லிட்டு போகிறாரு. இதில் ஒரு தனிப்பட்ட எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இதை அவர் ஆரம்பிக்கும் போதே ரோமானிய பேரரசில் பிளினி த சீனியர்னு ஒரு வரலாற்றாசிரியர் சொல்லுவாங்க. அவர் ரோமானிய நாடாளுமன்றத்தில் செனட்டர் சபையில் பேசினதாக ஒரு குறிப்பு இருக்குது. அதில் என்ன சொல்கிறாரு, நமது நாட்டுக்கு தேவையான மிளகு உள்ளிட்ட நறுமணப் பொருள்களையும் சமையல் பொருள்களையும் கொண்டு வருவதற்காகவும் நமது நாட்டு பெண்கள் அணிந்து கொள்வதற்கான அந்த நவரத்தன கற்களை கொண்டு வருவதற்காகவும் நாம் இந்தியாவுக்கு அனுப்பி கொண்டிருக்கும் பணம் பல மில்லியன் அப்படின்னு அவர் சொல்றார், வருத்தப்பட்டு சொல்றாரு. அதாவது உலகத்தில் இருக்கும் எல்லா தங்கத்தின் சேமிப்பிடம் இந்தியாவாக இருக்கிறதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம தங்கம் இப்போ வீட்டில் எல்லாருமே வாங்குறது இது ஒரு புது விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளா இந்தியாவில் வீடுகள்லையும் சரி அரசுகளும் சரி உலகத்தில் இருக்கிற தங்கங்களெல்லாம் இங்கே கொண்டு வந்து கொட்டி இருக்கிறாங்க. எதுக்காகன்னா நம்ம நாட்டுடைய சமையல் பொருள்களுக்காகவும் நறுமண பொருள்களுக்காகவும் நம்ம நாட்டில் கிடைச்ச ரத்தன பொருள்களுக்காகவும். இவர் கோல்டன் ரோடு அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காரு இல்லைங்களா. இதுக்கு ரெண்டு காரணம் சொல்கிறாரு. ஒன்று வந்து சில்க் ரூட்டுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்,
அது சீனாவிலிருந்து பட்டு வணிகம் எப்படி ஐரோப்பாவுக்கு போய் சேர்ந்ததுன்னு. அதை பற்றி இப்போ நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க, இது உண்மையில் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. அது ஒரு கற்பனையான பாதையாக இருக்கலாங்கிறாங்க. இல்லைன்னா அது ஒரு முழுமையான பாதையாக இருக்காது, அங்கங்கே வணிகம் நடந்திருக்கும், மேற்காசிய இதில் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு முழுமையான சாலை கண்டுபிடிக்கப்படவில்லைன்னு. இவர் என்ன சொல்கிறாரு, அந்த சில்க் ரூட்டு உண்மையோ இல்லையோ, ஆனால் இந்த கோல்டன் ரோடு உண்மையான ஒரு விஷயம்னு சொல்கிறாரு. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோல்டன் ரோடுங்கிறது நிலத்தில் போடப்பட்ட சாலை அல்ல. அதுதான் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த புத்தகம் அப்படின்னு நான் சொல்கிறது. அவர் என்ன சொல்கிறாரு, இது நிலத்தின் மீது போடப்பட்ட சாலை அல்ல, கடலின் மீது போடப்பட்ட பாதை அப்படிங்கிறாரு. என்னன்னா சீ ரூட். இந்தியர்கள் கடல் வாணிபத்தில் அந்த காலத்தில் ரொம்ப பெரிய அளவில் இருந்திருக்கிறாங்க. கடல் வாணிபம் தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு முக்கிய விஷயம்னு சொல்றாரு. இன்றைக்குமே நம்ம எதிர்காலத்தில் சர்வதேச வணிகத்தில் இந்தியா முன்னிடம் வரணும் அப்படின்னா நம்முடைய கடற்கரைகளை சரிப்படுத்தி நம்முடைய துறைமுகங்களை பெருசுப்படுத்தினா வர முடியும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கடல் வாணிகத்தில் சிறந்திருந்தது. கடல் வாணிகத்தில் இந்தியாவில் யாருங்க சிறந்திருந்தது?
தமிழர்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு.
தமிழர்களுக்கு பெரிய பங்கு இருக்கு. மேற்கு கடற்கரை ஓரம் குஜராத்தில் ஆரம்பித்து கேரளா வரலையும் வணிகம் நடத்தி இருக்கிறாங்க. கிழக்கு கடற்கரையில் தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வங்கம் வரலையும் வணிகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த வணிகத்தில் ரொம்ப மேம்பட்டு இருந்தது. அப்போ தமிழ்நாடு கேரளாலாம் பிரிவுகள்லாம் கிடையாது, தென்னிந்தியா. அப்போ மலபார் கரையும் சோழமண்டல கரையும் எப்படி வணிகத்தில் சிறந்திருந்தது, அந்த வணிகத்தினால இந்திய கலையும் இந்திய உணர்வுகளும் எப்படி ரெண்டு பக்கமும் கடத்தப்பட்டதுன்னு உலக மேப்பில் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, மேற்கு நாகரிகம் கீழே நாகரிகம் ரெண்டுக்கும் இடையில நம்ம வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் சொல்லுவோம்.
ஆமாம்,
அதாவது இந்தியா வந்து ஒரு சரியான இடத்துல இருந்திருக்கு அந்த காலம் கடல் வாணிபத்தில். நம்ம பருவக்காற்றை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று. இந்த ரெண்டு பருவக்காற்றுகளையும் சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொண்டதனால் நம்ம அந்த காலத்தில் உலக வணிபத்தில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தோம். காற்று ஒரு பக்கம் அடிக்கும்போது நம்முடைய பொருட்களை எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு செங்கடல் வழியாக ரோமாபுரிக்கு போவோம், மத்திய தரைக்கடல் தாண்டி. அடுத்த 6 மாதம் காற்று திருப்பி அடிக்கும்போது அங்கேருந்து பொருள்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு திரும்பி வருவோம். அப்போது இயற்கையோடைய வலிமையை வச்சுக்கிட்டு, இயற்கையோடைய ஆற்றலை வச்சுக்கிட்டு கடலில் நம்ம கப்பல்களை செலுத்தி வாணிகம் செஞ்சுருக்கிறோம். இந்த வாணிகத்தினால இந்தியாவுக்கு ஏற்பட்ட பலன்களை பற்றி சொல்கிறாரு. இந்த பலன்களை செஞ்சது எல்லாமே வணிகர்கள்ங்கிறாரு. புத்த மதம் இந்தியாவிலேருந்து பரவறதுக்கு முக்கிய காரணம் வணிகர்கள்ங்கிறாரு. கம்போடியா, தாய்லாந்து, வியட்நாம் போன்ற நாடுகளிலும் இந்தோனேஷியாவிலும் இந்திய கலாச்சாரம், இந்திய பண்பாடு பரவி இருக்கிறதுக்கு நம்ம வணிகர்கள், இந்திய வணிகர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு வணிகர்கள் செய்த பங்கு அளப்பரியதுங்கிறாரு. கம்போடியாவில், நான் கம்போடியா நேரடியாக சென்றிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். காரைக்கால் அம்மையாருடைய உருவம் கம்போடியாவில் இருக்கிற எல்லா கோயில்களிலும் பதிக்கப்பட்டிருக்கிறது.
காரைக்கால் அம்மையார் நம்ம வணிக குலத்தை சேர்ந்தவர்னு நமக்கு தெரியும். நம்ம தமிழ்நாட்டு வணிகர்கள் கிழக்கு நோக்கி வணிகம் செய்ய போகும்பொழுது அவர்கள் இட்டு சென்ற சைவ சமயத்தின் பிரதிபலிப்பாக தான் காரைக்கால் அம்மையார் சிலை இன்னும் இருக்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டில் கூட நீங்கள் அவ்வளோ
ஐயா, இப்போ நீங்கள் ஒரு 1500 ஆண்டுகள் காலகட்டத்தை இது எழுதுறதா சொல்கிறீங்க. இதனுடைய ஒரு சிறப்பான காலகட்டமாக அவர் எதை சொல்கிறார்?
தொடக்கம் தான் அவர் சொல்றாரு.
ஓ,
கிபி முதல் நூற்றாண்டு, கிமு முதல் நூற்றாண்டு கடல் வாணிபத்தின் மூலயமா இந்தியா உன்னத நிலையை அடைந்தது. அதை அடுத்து 3ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிச்சு 5ஆம் நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டு வரலையும் முதலில் புத்த மதம் பரவுகிறது. சீனாவுக்கு செல்கிறது, அங்கிருந்து ஜப்பான், கொரியா எல்லா இடங்களுக்கும் பரவுகிறது. அதே நேரம் நாம் இதோட விட்டுவிடவில்லை. மேலை பகுதியில் 5, 6ஆம் நூற்றாண்டில் தொடங்கி பாரசீகத்தோடு தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறோம். பாரசீகம் அதை தாண்டி ஈரான், ஈராக் என்ற பகுதி, பாக்தாத்து, டமாஸ்கஸ், அங்கெல்லாம் இஸ்லாமிய பேரரசுகள் உருவாகின்றன 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில். அவங்களோட நம்ம தொடர்பு ஏற்படுது.
மெசபடோமிய
மெசபடோமியா ரொம்ப பழசு, சிந்து சமவெளியோட தொடர்பு உடையது.
ரொம்ப தொடர் அந்த காலகட்டத்தில்.
அந்த காலகட்டத்தில் நம்ம கடல் வணிகம் செஞ்சிருக்கோம்.
ஓகே,
குஜராத்ல இருந்து ஒரு படகை எடுத்தா 40 நாளைக்குள்ள அவங்க மெசபடோமியா போயிட முடியுங்கிறாங்க. இது எப்போ நான் சொல்ற கதை 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்பு.
ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆனால் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு பாரசீகத்திற்கு நமது மக்கள் எல்லாரும் போறாங்க. நம்ம படிச்சிருக்கிறோம் பழைய இலக்கியங்கள்ல, கடல் தாண்டி செல்வது சில இந்தியர்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்தியா வளர வளர கடல் தாண்டி எல்லாரும் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. கம்போடியாவில் ஆட்சி அமைத்தது இந்தியாவிலிருந்து சென்ற ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க அந்த மன்னர். இப்படி இப்போ இன்றைக்கு தாய்லாந்தில் வந்து மன்னர் பதவியேற்புக்கும் போது நம்ம இந்திய புரோகிதர்கள் தான் அவங்களுக்கு பதவியேற்பு விழாவை நடத்துறாங்க. இன்னமுமே ராமாயணத்தை பாடி தான் அவங்க பதவியேற்றுக்கிறாங்க. நம்ம திருப்பாவை அங்கே பாடுறாங்க. இப்படி கலாச்சார பண்பாட்டு பரவல் மட்டும் இல்லை, அறிவு பரவல், நம்முடைய சயின்ஸ், நம்முடைய மேத்தமெட்டிக்ஸ், அதாவது நம்பர்கள், நம்முடைய எண்கள் இருக்கு இல்லைங்களா, இதை இண்டோ அராபியன் எண்கள்னு இப்போ சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இது அராபிக் நம்பர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஃபிபோனாக்கின்னு ஒருத்தரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கணிதத்தில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவர் இத்தாலியை சேர்ந்தவர். இளம் வயதில் அல்ஜீரியாவில் அவர் இந்திய நம்பர்களை பற்றி கற்றுக்கிறாரு. அல்ஜிப்ராங்கிறதே இந்தியாவிலேருந்து போனதுங்கிறாங்க. இவர் அதுக்கான நிறைய விளக்கங்கள் சொல்கிறாரு. அதாவது அரபு நாடு வழியாக, இஸ்லாமிய பேரரசுகள் வழியாக மேற்கை உலகத்துக்கு சென்ற தகவல்களில் பெரும்பாலான விஷயங்கள் இந்தியாவிலிருந்து சென்றன அப்படிங்கிறார். ஏன்னா 8ஆம் 9ஆம் நூற்றாண்டில் தொடங்கி 12ஆம் நூற்றாண்டு வரையும் பாரசீக பேரரசும் அதை ஒட்டி இருந்த மற்ற பேரரசுகளும் பல இந்திய நூல்களை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தன அப்படிங்கிறார். ஸோ நம்பர், மேத்தமெட்டிக்ஸ், சயின்ஸு எல்லாத்துக்கும் இங்கேருந்து எல்லாம் போயிருக்குங்கிறதுக்கு எவிடன்ஸ் கொடுக்குறாரு.
அப்போ நம்ம பார்த்த ஒரு உலகத்தை விட இப்போ ஏன்னா நம்ம வந்து ஒரு சுதந்திர இந்தியா, நாம் வந்து ஒரு அடிமைப்பட்டு இருக்கிறோம், அதிலிருந்து நம்ம சுதந்திரம் பெறுகிறோம், ஒரு ஜனநாயகம் மலர்கிறது என்பதை விட ஒரு மகத்தான காலகட்டம், இனி ஒரு உலகம் தழுவிய ஒரு காலகட்டம் இந்தியாவுக்கு இருந்ததுங்கிறத இந்த புஸ்தகம்.
அப்படி புதுமையாக சொல்ல முடியாதுங்கிறதையும் அவர் விளக்கி சொல்றாரு. என்னன்னா, இந்தியர்கள் வந்து அறிவின் மூலமாக உலகத்தை ஆள விரும்பினார்கள், ஆயுதத்தின் மூலமாக அல்ல அப்படிங்கிறார். உலகத்தில் பேரரசர்கள் எல்லாமே ஆயுதத்தின் மூலயமா தான் பல நாடுகளை கைப்பற்றுறாங்க, போரின் மூலமாக. ஆனால் இந்தியர்கள் போரின் மூலமாக உலக பண்பாட்டில் ஆதிக்கம் செலுத்தியதில்லை, ஆனால் அறிவின் மூலயமாக ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு. அதுக்கான காரணம் அவர் என்ன சொல்றாருன்னா, அதுதான் ரொம்ப முக்கியம். புத்தகத்தோட கடைசி அத்தியாயத்தில் அது வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒரு சூழ்நிலை இந்தியாவில் அமைவதற்கு காரணம் என்னன்னா, இந்தியா பலதரப்பட்ட கருத்துக்களை இங்கிருந்து எப்படி வெளிநாடுகளுக்கு அனுப்பியதோ அதே போல வெளிநாடுகளிலிருந்தும் எல்லா கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கணுங்கிறார்.
சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்களாவும் இங்கே
கொணர்ந்து இங்க சேர்ப்பீர் அப்படிங்கிற, அதாவது Indians were very open minded அப்படின்னு அவர் சொல்றாரு. எல்லா விதமான ஒரு புளூரலிஸ்டிக் சொசைட்டிங்கிறார். எல்லா விதமான விஷயங்களும் இந்தியாவில் வந்தது, அதனால it was a fertile ground அப்படிங்கிறார். இது வந்து நம்ம ஒரு வேளாண்மையோட தொடர்பு பற்றி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் ஒரே பயிரையே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பயிரோடைய அறுவடை பலன் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் வேற வேற பயிரை செய்யும் போது நல்லா வரும் இல்லைங்களா? இது ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். கிட்டத்தட்ட 10 அத்தியாயங்களில் இந்தியாவுடைய எல்லா விதமான உலக பங்களிப்புகளையும் சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு யோசிக்கும் போது, இந்தியர்கள் திறந்த மனதுடன் இருந்தார்கள், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார்கள், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டதினால் அவர்களால் உலகத்திற்கு பங்களிக்க முடிந்ததுங்கிறார். இந்தியா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் வரை இந்தியாவின் மூலயமாக உலகிற்கு பங்களிப்பு இருக்குங்கிறார்.
அருமை.
இப்ப ஒரு வரலாறின் மூலயமா நம்ம பாடம் கத்துக்கிறோம்.
ஓகே,
ஒரு பொதுவாகவே சொல்லுவாங்க, வரலாறை மறந்தவர்களுக்கு வரலாறு மீண்டும் மீண்டும் நடக்கும் அப்படின்பாங்க.
நடக்க
இது வந்து நம்ம வரலாறுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியா எப்படி இருந்தது, அதனால உலக பங்களிப்பு எப்படி இருந்தது, அப்போ எதிர்கால இந்தியாவும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். We should be a pluralistic society அப்படிங்கிறது அவருடைய ஃபைனல் கன்க்ளூஷன். இது வந்து ரொம்ப உண்மையிலே அதுக்கான அவர் சொல்லியிருக்கிற ஆராய்ச்சி எல்லாம் பார்க்கும். 5 ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. மிக சிறந்த வரலாற்று நூல்களில் ஒன்று. எல்லாரும் படித்து நம்முடைய வரலாறை நாம் பெருமைப்படுவதற்காக மட்டுமல்ல, அடுத்து எதிர்காலத்தை செம்மையாக அமைத்து கொள்ள இந்த வரலாறு நமக்கு வழிவகுக்கும். சோழர்களுடைய ஆட்சியை பற்றி பேசியிருக்காரு, பல்லவர்களை பற்றி பேசியிருக்காரு. நம்ம இந்திய வரலாறு அப்படின்னாலே நம்ம சோழர்களும் பல்லவர்களும் அடிக்குறிப்பில் போயிட்டு இருக்குன்னு வருத்தத்தோட நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா இந்திய வரலாறுங்கிறது நம்ம டெல்லியை அடிப்படையாக வச்சு தான் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
வடக்கே இருந்து எழுதப்படுது அப்படின்னு ஒரு
இவர் வந்து இந்தியாவுடைய எல்லா பகுதிகளும் இந்திய பண்பாட்டிற்கு பங்களித்திருக்கின்றன. அப்போ இது இந்தியாங்கிற ஒரு ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்குவதற்கான பலதரப்பட்ட பண்பாடுகளை உள்ளடக்க வேண்டிய அவசியத்தையும் சொல்கிறார். அந்த வகையில் இது ஒரு மிக சிறந்த வரலாற்று நூலை நம்ம எல்லாரும் படித்து பயன்பெற வேண்டிய ஒரு நூல்.
நீங்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களில் பெரும்பாலானவர்கள் உடனே இந்த புத்தகத்தை எடுத்து படிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றுகிற வகையில் இந்த புத்தகத்தை நீங்கள் மிகச்சிறப்பாக அறிமுகப்படுத்தி வைத்ததற்கு எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
மகிழ்ச்சி.